ஒரு பொண்டாட்டி வச்சு ஒழுங்கா வாழ்றவனுக்கே இல்லாத இல்லாத நோய்கள்லாம் வந்துருது. ராமன் பொண்டாட்டி ராமன் அப்பன் தசரதன் இயற்கை மரணத்திலே அடைஞ்சிருப்பேன், எய்ட்ஸ் வந்து தான் செத்திருப்பேன்னு சொல்லிட்டு இதுல என்ன தப்பு இருக்கு?
அந்த நிலப்பரப்பில் அந்த நிலத்தில் வாழ்ந்த தலைவன் நம்முடைய இறைவன் முருகன். அதை விளங்கணும். அந்த முருகன்கிற பெயர் ஏன் வருது? குன்றுகளில் ஏறி ஏறி தசைகள் முறுக்கேறி இருந்ததால பார்க்க அழகா இருக்கான்.
ஏன்டா உசுரா இருக்கா? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னடா, நான் தலையா.
எங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகணும், அண்ணன் சீமான் முதலமைச்சர் ஆயிரணும், திருநெல்வேலியிலிருந்து ஒரு அஞ்சு எம்எல்ஏ கொடுத்துடணும், இதுதான் எங்களோட ஆசையாக இருந்துச்சு.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
இதெல்லாம் நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணோம், எதுக்குமே அவர் செவி கொடுக்கவே இல்லை. எது பேசினாலும் ஏன் கட்சிடா வெளியே போடா, இதுதான் அவருடைய தீர்வாக இருக்குது. ஏன்னா
அப்படித்தான்டா சொல்லுவேன். இங்க பார், இவ தலைவி, நான் தலைவன், நாங்க தான் கட்சி, கட்சி தான் நாங்க. இஷ்டம் இருக்கிறவங்க இருங்க, இல்லன்னா வெளியில போங்கடா நாய்ங்களா.
எனக்காக தான் ஓட்டு போட்டாங்க. அவர் ஒருத்தருக்காக ஓட்டு போட்டாமனா அவரா பூத்துல போய் ஆள் போட்டாரு, இல்ல அவர் துண்டறிக்கை கொடுத்துட்டு அலைஞ்சாரா, இல்ல அவர் போஸ்டர் ஓட்டினாரா?
நீ யார்? நீ ஒரு காம கொடூரன், அஞ்சரைக்குள்ள வண்டி.
புரட்சி பேசுவாப்ல, அதாவது ஜெயிச்சவே கூடாதுங்கிற அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. அதிகாரத்துக்கு நம்ம வந்துடவே கூடாது, நமக்கு முன்னால எவனும் எம்எல்ஏ ஆயிடக்கூடாதுங்கிற அவர் தெளிவா இருக்காரு.
உன் லட்சியத்தை மாத்திக்கவே மாட்டியாடா? மாத்திக்க மாட்டியாடா?
ஏன்னா இவங்களோட உளவியலே முழுக்க முழுக்க சாதி வெறி பிடிச்ச ஒரு உளவியல் தான். அதில்
தம்பிங்க வா.
என்னப்பா நான் தொட்டா தீட்டா?
எனக்கு என்னை கேட்டால் வெளியே வந்தவங்கள பல பேர் பல காரணம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் சொல்கிற காரணங்கள் பூராமே சீமானுடைய அந்தரங்க அசிங்கம், அந்தரங்க அசிங்கம்னா அரசியல் அந்தரங்க அசிங்கம் இருக்கு இல்லையா, அதை பூரா உடைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும்.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
இதெல்லாம் வந்து ஆழமாக யோசிக்கிற பொழுது எவ்வளோ இவ்வளவு நாளாக எப்படிறாங்க இருந்தீங்கன்னு கேட்க வேண்டியது.
ஏன் போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க, பாவம்டா நீங்களாம். நெட்டு டேட்டா போட்டு எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாடா, யாரா நீங்களாம்?
இப்போ இன்னொரு தகவல், மிக முக்கியமான தகவல் வெளியே இருக்குது, நீங்கள் அதை முக்கியமாக பதிவு பண்ணுங்க. பாண்டே வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது என்டிகே அதிமுக பிஜேபி கூட்டணி ஆவது உறுதின்னு இருக்கார்.
அது யார்? நம்ம செக்யூரிட்டி. பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி, பிச்சைக்காரன் யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
கிட்டத்தட்ட நெருக்கி அந்த பாயிண்ட்டுக்கு போயிட்டாங்க. அதுதான் ரஜினியை சந்திப்பு. ரஜினியை இவ்வளவு கழுவி கழுவி ஊத்துட்டு இன்னும் அசிங்கமாக சொன்னால் அவங்க ஆத்தா அம்மா ஆத்தா அப்பனை கூட மிக கேவலமாக பேசிவிட்டு,
நீ மராட்டிய, நீ பச்சை தமிழ்னா என்ன அர்த்தம் தெரியும்ல? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என் தாத்தா யாரோ பாம்பேக்கு போக்குவரத்துமா இருந்துங்க, உங்க ஆத்தா கூட ஒண்ணு உன் ஆத்தா தப்பு செஞ்சிருக்கணும், இல்ல தாத்தா தப்பு செஞ்சிருக்கணும். அதானே உண்மைதானே? நான் மராட்டிய ரஜினிகாந்தே மராட்டியர் என்று சொன்னா அவங்க அம்மாவே கௌரவப்படுத்துன்னு அர்த்தம். மராட்டி ரஜினிகாந்தை நீ தமிழ்னு சொன்னா அவங்க அம்மாவை நீ அசிங்கப்படுத்துவதாக அர்த்தம்.
யார் அது? அண்ணே.
என்னடா வெண்ண, ஆளை பார்த்தா அண்ணன், பாக்கலன்னா டிரைவர் பயலா?
அங்க போய் ஒருத்தர் நிக்கிறானா எவ்வளவு கேவலமான ஜந்துவா இருப்பான் அந்த சீமான். சீமான்
செருப்பால் அடிக்கிறான்டா, வெக்கமா இல்ல, செருப்பால் அடிக்கிறான். அதெல்லாம் நீ வந்து வாங்குவியா?
சீமானுக்கு அடிப்படை அரசியல் நாகரிகம்லாம் இல்லவே இல்லைங்க. அன்னைக்கு கூட பாருங்க, மா மாவீரருடைய அதுக்கு பிறந்த நாளில் வந்து அசிங்கமான வார்த்தையை சொல்லி முக பெண்கள், ஆனால் அதுக்கு அந்த கூறுகட்ட குப்பைகள் சிந்தனை மலடுகள் கைதட்ட நினைக்கும் போது எவ்வளவு பெரிய அபாயகரமான உச்சகட்ட நோயில் இருக்கா என்றதை நம்ம பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கிறது.
Stop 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 stop. எங்க போறீங்க?
ஐசியூக்கு.
நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டா போனோம், போற வழியில டிராப் பண்ணிட்டுங்க. டேய் தள்ளி போற.
ஒரு கொள்கையில பிடி பிடித்தமா நிக்கிறது கிடையாது. இன்னைக்கு பாருங்க, தமிழ் தேசியம் தலைவர் பிரபாகரன் பேச ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு எங்க வந்து நிக்குன்னா, ரஜினியும் நானும் நண்பன், நண்பன்கிறதுக்கு ஒரு புது கதை கொண்டு வந்தாரு சங்கின்னு. அப்ப அவர் சங்கின்னா எங்களையும் சங்கின்னு சொல்ல வைப்பாரு கொஞ்ச நாள் கழிச்சு.
தோழன் நண்பன் அர்த்தம். நீங்க சங் பரிவாரங்கள்ல இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க. உண்மையான சங்கி யார் தெரியுமில? எங்களையெல்லாம் சங்கின்னு சொல்றவங்க தான்.
சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற?
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
டெல்லி கணேசனுக்கு செலுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? முதல்ல இப்படிதான் பிரபா நம்ம அவர் யாரு பெரியாரா வந்து மேடையில மேடையில ஒரு பக்கம் பிரபாகரன் ஒரு பக்கம் பெரியாரா வச்சிருந்தாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பெரியார் வந்து ஏதோ இன துரோகின்னு பேசினாரு, நாங்க அதுக்கும் முட்டு கொடுத்தோம். மூணு வருஷமா பேசுறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் ரொம்ப மாற்றம் அண்ணன்ட்ட, சீமானன்ட்ட.
அங்க போய் ஒரு பத்து நிமிட பேச்சு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி அவருடைய அரசியலை நிலைபெற செய்வதற்கான ஒரு மைய புள்ளியாக இருந்தது.
விஜயுடைய வருகை வந்து எங்க அண்ணனுக்கு வந்து கடுமையான குளிர்காய்ச்சலை உண்டாக்கிட்டது.
சற்று கையை கொடுங்கள். காய்ச்சல் அடிக்கிறதா?
ஆமண்ணா, என்னை போலவே தங்களுக்கும் கொதிக்கிறது.
என்ன உமக்கும் காய்ச்சலா?
தமிழர் நலன், தமிழ்நாடு, தனி ஈழம், தலைவர் பிரபாகரன் சொல்லிதான் எங்களெல்லாம் உள்ள இழுத்தாரு.
எவ்வளவு சொன்னேன்டா உனக்கு இதெல்லாம் வேணான்னு.
இப்பெல்லாம் அவன் நினச்சி கூட பார்க்கலண்ணா. ஏதோ ஒரு அவசரத்தில் நடந்துச்சுண்ணா.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
நானா இப்பெல்லாம் சொல்ல
சாட்டை நான் அப்படிலாம் கிடையாது, நான் சாதியை பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறாரு.
இல்ல, சாட்டையை பத்திலாம் நான் பேச வேண்டியதே இல்லை. அவன் ஒரு
நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அவர் சீமான் அண்ணன் எடுத்து வைக்கிற தமிழ் தேசிய கருத்து பார்த்தா உள்ள வந்தோம். இங்க அதுல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பிறண்டு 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 போயிட்டு இருக்கு. ஒன் ரெண்டு விஷயங்க. ஒண்ணு கொள்கை முரண், இன்னொன்னு நிர்வாக சீ நிர்வாக சீர்கேடு. நிர்வாகத்துல ஏன் பிரச்சனை அப்படிங்கிறோம்னா, சரியான பொறுப்பாளர்கள், சரியான வேட்பாளர்கள், இந்த ரெண்டுமே இவர் வேணும்னே போடுறது இல்ல.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
நம்ம கட்சியில இருக்கக்கூடிய ஆக்டிவா இருக்கக்கூடிய வண்ணாருக்கு நீ சீட்டை கொடு, பொறுப்பு கொடு.
அப்படிதானே? சும்மா அந்த அந்த சாதிக்கு நான் கொடுக்கணுங்கிறக்காக எங்கேயோ இருந்து ஒருத்தனை கூட்டிட்டு வந்து எங்கேயோ இருக்கிறவங்களை கூட்டிட்டு வந்து கட்சிக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாதவங்களுக்கு சீட்டை கொடுக்க வேண்டியது. சீமான் வந்து ஆரம்பத்துல தமிழர், தமிழர் நலன், தமிழ் தேசியம், தலைவர் பிரபாகரன், இதுதான் இதுதான் ஒரு ஐடியாலஜி வச்சு பேசிட்டு வந்தார். அவரு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஸ்டாண்ட், இத்தனை பதினாலு வருஷத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ஈழத்தமிழர்களுக்காக ஒரு பிரச்சனைக்காக இறங்கி நின்னு களத்துல இருந்து சண்டை போட்டு ஜெயிச்சு போராடி ஒரு விஷயத்தை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு.
ட்ரெயின் பண்ண மட்டும் போதாது.
ஜிப்பும் போடணும்.